Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. எல்லா தலைவர்களும் கரூரை நோக்கி வந்து கொண்டிருக்கிற பொழுது இத்தனை கொலை விழுந்ததற்கு, கொலை என்றுதான் இதை நான் தேர்தலின் அடிப்படையில் நான் சொல்ல வேண்டும், இத்தனை மரணம் நிகழ்ந்ததற்கு, இத்தனை சாவு வந்ததற்கு என்ன காரணம்? எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. சிபிஐ விசாரணை வேண்டும்னு சொல்கிறாங்க. ஆனால் இதற்கு காரணமான vijay பத்திரிகையாளர்களிடம் கூட இரங்கல் தெரிவிக்காமல் சென்னைக்கு போயிட்டு சென்னை ஏர்போர்ட்டில் செல்ஃபி எடுக்கிறாங்கப்பா, சிரித்த மாதிரியே. ஆனால் யாரை திட்டி தீர்த்து கொண்டிருந்தாரோ அந்த முதலமைச்சர் இரவு நேரத்திற்கு தலைமைச் செயலகம் சென்று அங்கு அதிகாரிகளிடம் கலந்து பேசிவிட்டு உடனடியாக இவன் வந்து இறங்கினான் இல்லையா ஃப்ளைட்டு, vijay இவன் வந்து இறங்கினான்ல, எத்தனை பேர் மரணம் ஓலச்சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது தனி விமானத்தில் போய் சென்னையில் இறங்கின அதே விமான நிலையத்திலிருந்து முதலமைச்சர் கரூருக்கு வரார். அப்போ ஒரு பாட்டு பாடினாங்க, ஞாபகம் இருக்கா? பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா. vijay பாடினாப்பில் யாரும் மறந்துருக்க முடியாது. யார்? செந்தில் பாலாஜியா. நம்ம இப்படி பாட்டலாமா? அப்படியே படுத்துக்கிட்டு காரி துப்புனா உன் மேலே விழுவுங்கிற கொஞ்சமாவது வெக்கம் வேண்டாமா? நூறுரூவா டிக்கெட்டு ஆயிரம் ரூபா, நூறுரூவா டிக்கெட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா, நூறுரூவா டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபா. அட மானங்கெட்டவனே, பேசலாமா? உனக்காக வந்து மரணப்பட்டவர்களை சந்திக்காமல் ஓடி ஒளிந்து கொண்டு நீ நீதிமன்றத்திற்கு போனதன் பின்னணி என்ன? அதுதான் இப்போ பேசக்கூடிய இந்த காணொலி. ஏன் நீதிமன்றத்துக்கு ஓடுன? ஒரு கட்சி, அந்த கட்சியின் தொண்டர்கள் அந்த இடத்துல மரணம் நடந்திருக்கிறது என்று சொன்னால் தனது பிரச்சார பயணத்தெல்லாம் தள்ளுபடி செஞ்சுட்டு கேன்சல் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போகணுமா? உதயநிதி ஸ்டாலின் துபாய்க்கு போய்கிட்டு இருந்தாப்புல, கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டாப்புல. வீணா போன annamalai வெளிநாட்டில் இருந்தான், இலங்கையில், கேன்சல் பண்ணிட்டு இங்கே வந்துட்டான். அந்த இலங்கை ரகசியம் வேற, தனி, இது இப்போ தேவை கிடையாது. எல்லா தலைவர்களும் கரூரை நோக்கி வந்து கொண்டிருக்கிற போது நீயும் உன்னை இயக்கிய நபர்களும் இன்னைக்கு காணாமல் போயிட்டாங்க. டேய், ஒரு கட்சி தோழர் துள்ள துடிக்க குழந்தைகள், இளைஞர்கள், பெண்கள் இறந்துருக்கிறாங்க. அந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்ச அந்த மாவட்ட செயலாளர் ஆளை காணுங்க.
இந்த கூட்டத்திற்கு காரணமாக இருந்த புஷி ஆனந்த் போலீஸ்கிட்ட முக்கி முக்கி போசினவன் ஆளை காணுங்க, ஆளை காணோம், போலீஸ் தேடுது இப்போ. எல்லாத்துக்கும் காரணமான மார்டின் மருமகன் ஆதவ் அர்ஜுனா ஆளை காணோம், ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. நீங்கள்லாம் தமிழ்நாட்டை பாதுகாக்க, தமிழ்நாட்டை காக்கவா, இளைஞர்களுக்கு சீர்திருத்தம் கொடுக்கவா? பிரச்சனை என்று வருகிற போது அந்த இடத்துல வந்து நீ நிற்கிறதுக்கு துப்பு இல்லாதவர்கள். பொடா சட்டத்தில் வெளியே வர முடியாது என்கின்ற ஒரு தீர்ப்பின் அடிப்படை, சட்டத்தின் அடிப்படையில் வழக்கு தொடர்ந்து கைது செய்ய முனைந்த போது அமெரிக்காவில் இருந்து மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் வைகோ நேரடியாக வந்து கைதாகி சிறைக்குள்ளே போனார். ஒரு செய்திக்கு சொல்கிற இதெல்லாம். இவங்க எல்லாரும் காணாமல் போயிட்டாங்க. தொண்டை தொண்டர்கள் செத்து ரோட்டில் கிடக்கும். தலைவன் பையனூர் பங்களாவுக்குள்ளே போயிட்டான், பனையூர் பங்களாவுக்கு ஆளக்கான. அங்கே போய் என் இன இதயம் கனத்து நொறுங்கி கிடக்கிறதுன்னு நான் கூட எழுதியிருக்கிறேன். கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல், இரக்கம் தெரிவிக்காமல் பங்களாவிற்கு உள்ளே போய் நீ தனியார் ஃப்ளைட்டில் போய் சிரித்தபடி செல்ஃபி எடுத்துக்கிட்டு ஏர்போர்ட்லேருந்து போய் என்னடா உனக்கு இதயம் நொறுங்கி கிடக்கிறது, எங்கள் இதயம் நொறுங்கி கிடக்கிறதுன்னு எழுதியிருக்கிறேன். நீ நீதிமன்றத்திற்கு போனது ஏன்? ரொம்ப முக்கியமான கேள்வி. உன்னை annamalai மட்டும் ஆதரிப்பது ஏன்? அதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. இதெல்லாம் அரசியல் கற்றுக்கொள்ள நினைக்கக்கூடிய தோழர்களுக்கு இந்த கருத்துக்கள் பயனாக இருக்கும். அதான் கேள்வி மேல் கேள்வியாக மட்டும் நான் வைக்கிறேன். நம்ம சொல்கிறோம்ல ஆரம்பத்திலிருந்து, யாருக்கும் தெரியாமல் ஈஸியாக கட்சி பேரை பதிவு செஞ்சு ஈஸியாக எல்லாமே நடந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்த ஒருத்தர் அந்த பதவியை வேணும்னே ராஜினாமா செஞ்சுட்டு, அது யார்? vijay வீட்டில் ரைடு பண்ண கடந்த காணொலியில் போட்டிருக்கிறேன் நான். அவன் அந்த கட்சிக்கு வந்து இந்த கட்சியை வழி நடத்தக்கூடிய இடத்துல இருக்கிறான்னா யார் யார் நம்புறதுங்க? பின்னணியில் என்ன நடக்கு? நீங்கள் மருத்துவத்தை மட்டும் பேசுனது எப்படி? அதையும் நான் கேள்வியாக கேட்டிருக்கிறேன். உண்டானது இப்போ இருபது லட்ச ரூபா நீங்கள் கொடுக்குறீங்க. ஆனால் அரசாங்கம் பத்து லட்சத்தை ஏற்கனவே கொடுத்துருச்சு, இப்போ நாற்பதை தாண்டிருச்சு. நீங்கள் உன்னுடைய ஓனர் இருக்காங்க இல்லையா, நீங்கள் அரசியல் துவக்குவதற்கு காரணமாக இருந்த ஓனர் உங்களை சத்தியமாக காப்பாற்றுவார், காப்பாற்றிடுவாங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ரோட்டில் செத்து போன குடும்பம் அவ்வளோதான், நாதியத்து போகும். அது யாருன்னு கூட தெரியாது. மேகனூருங்கிற ஊர் பேரை சொல்ல தெரியாதவன், செல்வோங்கிறத கூட சொல்ல தெரியாதவன், ஆட்சியில் இருக்கிற மாதிரியே மயக்கத்தில் மீண்டும் நாம் ஆட்சிக்கு வருவோமா அப்படின்னு பேசுகிற ஆளுங்க. என்ன மயக்கத்தில் இருக்கீங்க, எந்த நிலையில் இருக்கிறீங்கன்னே தெரியாத அளவுக்கு இருக்கிறவங்க நீதிமன்றத்திற்கு போனது ஏன்? அதான் ரெண்டு விஷயம் சொல்லட்டுமா? நீதிமன்றத்தில் தீர்ப்பாகி அந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஏ ஒன் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட ஜெயலலிதா மருத்துவமனைக்கு போன உடனே செத்து போயிட்டா. முதலமைச்சர் ஜெயலலிதா அவர் இறந்தார் என்ற செய்தி கிடைத்த உடனே அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய சசிகலா மீண்டும் கட்சியின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர்களின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு கவர்னர்கிட்ட போனாங்க. கவர்னராங்க உடனடியாக இரண்டு நாளில் டெல்லியில் விசாரணை நடந்து அடுத்த நாள் சசிகலாவை ஜெயிலுக்குள்ள தூக்கி போட்டாங்க. ஓபிஎஸ் தியானத்துக்கு போனார். அரசியலை சொல்லுதே, நடந்து ஒன்றும் நூறு வருஷ வரலாறு எல்லாம் சொல்லலை, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் ஏன் நீதிமன்றத்துக்கு போகிறீங்க? உங்களை போக சொன்னது யார்? இப்போ உங்களுக்கு என்ன தீர்ப்பு வரும் எங்களாலே சொல்ல முடியும். இருபது லட்ச ரூபா பணம் கொடுக்குறோம், இது பண்ணுறோம், பிடிவாரண்ட் இல்லாமல் பார்க்கணும்னு சொல்லுவீங்க. உங்கள் கட்சிக்காரங்க யாராவது இருக்கிறாங்களா? இப்போது ஒன்றும் இல்லை, த ரூட்டுங்கிற நிறுவனத்தோட உரிமையாளர்கள்லாம் ஏன் காணாமல் போகிறாங்க? ஏய், குற்றம் இல்லாதவன் ஏன் எதுக்கு ஓட ஓடணும்? போலீஸ் தேடுது இல்லை, வழக்கு போட்டிருக்குல்ல, வழக்கை எதிர்கொள்ளணும்ல. உன் வழக்கை நீயே எதிர்கொள்ள முடியாதவன் ஒரு கட்சிக்கு தலைமையில் இருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம் அது? அதை தான் நான் கேட்குறோம். இதே ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகளோட கட்சிக்கு ஐம்பது கோடி ரூபாய்க்கு இந்த அரியலூர், இப்போ கரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரம்பலூரில் மாநாடு நடத்துனாங்க. திருச்சி ரோட்டில் சிறுகனூர் பகுதியில் தான். நீங்கள் திருமாவளவனை இழுத்து கொண்டு வந்து vijay பக்கத்தில் சேர்க்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த முயற்சியை ஒட்டுமொத்தமாக நடந்தது. இது எல்லாருக்கும் அரசியல் தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் தெரியணும். அப்போ நீங்கள் நீதிமன்றத்துக்கு போனது உங்களை தற்காத்து கொள்ள. நீங்கள் என்ன செய்யணும்? என்னுடைய தொண்டர்களை பார்க்க நான் வாரேன், நீங்கள் உடனே போகணும். சதி நடந்திருக்குங்க. என்ன சதி நடந்திருக்கு? சதி ஏதோ நடந்திருக்குது, எல்லாரும் மரணத்திற்கு காரணம் யார் பேசினாங்களோ அவங்க மேலேயே பழிய போட்டுருது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களும் உள்ளே வந்துட்டாங்க. ஏய், நாசமா போன சீமான் உள்ளிட்ட அத்தனை பேரும் பேசுகிறா. சீமான் என்ன சொல்கிறா? vijay நம்ம குறை சொல்ல முடியாது, தப்பு சொல்ல முடியாது. எங்கே நேற்று வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தவன், அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு இருந்தவன், முதலமைச்சர் வந்து நிர்வாகத்தில் வந்து பார்த்து பணம் கொடுத்துட்டு போயிட்டாரு. அவங்க உண்டான வேலைகள் எல்லாம் செய்யலான்னு சொல்லிட்டாரு. ஒரு நபர் கமிஷன் அறிவிச்சிட்டு போயிட்டாரு. விசாரணை கமிஷன் எல்லாம் முடிஞ்சு துரிதமாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம குறை சொல்ல முடியாது. குறைனா தான் நம்ம குறையாக சொல்ல முடியும். எல்லாமே செஞ்சுட்டு போயிட்டாங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி வந்து போயிட்டார். அவர் என்ன சொல்கிறார்? ஆம்புலன்ஸுகள்லாம் காத்து இருந்ததுங்கிறாங்க. சோமாலியாவில் ஒரு கழுகு காற்று கிடக்கும்ல, ஒரு குழந்தை எப்படா சாவும், அதை கொத்தி திங்கும்னு.
அது மாதிரி அரசியல் எல்லாமே அரசியல். ஆம்புலன்ஸு காத்திருந்ததுன்னு, ஆம்புலன்ஸ் காத்திருந்தான்னா அப்போது அங்கே சாவு விழப்போகுதுங்கிற செய்தி இருக்குங்கிறது காத்தானே நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னு. அந்த மாதிரி நீங்கள் யாரையெல்லாம் தேடி நீங்கள் யாரையெல்லாம் நீங்கள் பகைத்தீர்களோ, நீங்கள் யாரையெல்லாம் நண்பர்கள்னு சொல்கிறீர்களோ, இப்போ இதில் கொடுக்கக்கூடிய அறிக்கை மூலமாகவே நம்ம சொல்லிடலாம் பின்னணியில் யார் இருக்கான்னு சொல்லி. அதுதான் நடக்குது. நீங்கள் நீதிமன்றத்திற்கு போனது என்பது மக்களிடமிருந்து தப்பிப்பதற்கில்லை, சட்டத்திடமிருந்து தப்பிப்பதற்குத்தான். எதுக்கு நீங்கள் போனீங்க நீதிமன்றத்துக்கு? நீதிமன்றத்தில் என்ன நடக்கும்? உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க சொல்லும். பாதுகாப்பும் அரசு கொடுப்பார்கள். ஏன்னா நீங்கள் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி. அதை வேற வார்த்தையில் சொல்லலாம், அரண்மனை வீட்டுன்னு கூட சொல்லலாம். அது ரொம்ப தவறாக இருக்குங்கிறதுக்காக ராஜா வீட்டு கண்ணுக்குட்டின்னு சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்காக அரசியல் பண்ணவில்லை, வேறோ ஒருவருக்காக நீங்கள் அரசியல் பண்ணுறதுனால தான் இவ்வளவு துள்ள துடிக்க மரணங்களுக்கு காரணமான நிலை. ஒருத்தருக்கு மேலே விழுந்து அப்படியே செத்து கிடக்குறாங்க. அந்த காட்சியை விளக்கக்கூட நமக்கு மனசு வந்து நமக்கு துணிச்சல் வரல, தைரியம் வரல, இருதயம் நொறுங்கி போகுது, அப்படியே பிசைஞ்சு போயிடுது நமக்கு பேசுறதுக்கே. ஆனால் நேராக கோர்ட்டில் போய் என்னை காப்பாற்றுங்கன்னு. நீ எல்லாம் நாட்டை காப்பாற்றவா தம்பி? நீ எல்லாம் மக்களை காப்பாற்றவா? இவனை நம்பி ஒரு கூட்டம் பின்னாடி போகிறதுக்கா? ஆ? நீ சொல்லக்கூடிய கருத்துக்கும் உன் படம் இப்போ ஜனநாயகம் வரும் இல்லையா? ஓசிலையா படம் பார்க்க விட்ற நீ? அதை கூட சொல்லியிருக்காங்க, பத்து ரூபா பாட்டில், பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டு. தேட்டரில் டிக்கெட் எவ்வளோடா தம்பி? முதல் நாள் டிக்கெட்டு தேட்ரு. வெக்கமில்லை இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறதுக்கு. ஹச்ராஜா பாணியில் நம்ம பேசுகிறோம்னா ஒன்றே, நீ யாரை தூக்கி கொண்டு அலைகிறாயோ, நீ யாருக்காக குலைக்கிறீர்களோ, யாருக்காக தெருவெல்லாம் லீவு நாளில் பள்ளிக்கூட விடுமுறை நாள்கள் நீங்கள் சுற்றி கொண்டு இருக்கிறார்களோ, அத்தனை பேரோட ஆன்மாவும் உன்னை சும்மா விடாது. அடுத்த நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளோ அடுத்த சனிக்கிழமைகளிலோ வரும் தேர்தலிலோ அதுக்கு உண்டான பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக அதை செய்வார்கள் என்கிற எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மாயையும் மயக்கமும் காணல் நீரைப் போல கொஞ்ச நாள் தான் நிற்குமே தவிர உண்மை மட்டுமே நிலைத்து நிற்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.